பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்குறோம். நம்ம நேற்று எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்திருந்தோம். தொள்ளாயிரத்தி ஏழு, முந்நூற்றி ஏழு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபதுலாம் கூட கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஏசியில் அப்படியே பவரில் கொண்டு வந்துட்டான். நானூற்றி எழுபத்தஞ்சு போன மாதம் கொண்டு வந்த நம்பர் அப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டான். ஏன்னா அதில் ரெண்டு நம்பர் தான் திரும்பி வரணும். ஆனால் மூணு நம்பருமே திருப்பி வைப்பான்னு எதிர்பார்க்கல. அப்படியே வந்தாலும் பவரில் தான் வரும்னு எதிர்பார்த்துருந்தேன். ஸோ அதனால தான் தொள்ளாயிரத்தி எழுபதுலாம் கூட கொடுத்துருந்தேன் பாருங்க. அப்படியே ஏசியில் வந்து பவரில் போயிடுச்சு நண்பா. ஏழு டபுள்ஸாக வந்திருக்கணும். ஏன்னா சி போர்டுக்கு ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அது அப்படியே பி போர்ட்லேயே வச்சுக்கிட்டோம். ஏன்னா அன்றைக்கி அதுதான் பேட்டர்ன். ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும்னு பார்ப்போம். அதே மாதிரி ஏசி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவங்க பார்த்து ஏ போர்டும் சி போர்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டியருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரிங்களா? ஒரு ரெண்டு பேட்டர்ன் மூணு பேட்டர்ன் வருதுன்னா அது எது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு வீடியோ பார்க்கல உங்களுக்கும் தெரியும். நான் வாட்ஸ்அப்பில் எடுத்து கொடுக்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நம்பரை கொடுத்தா அது கொண்டு வரோம், அதை கொண்டு கொடுத்தா இதை எடுத்துகிட்டு வந்துடுறான். அதே மாதிரி டைமிங்கும் மாற்றி கொண்டு வந்துடுறான் பார்த்தீங்களா. அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ இதுக்கு மேலே வீடியோவாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு இன்னொரு சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வீடியோவாக போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். ஸோ சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு என்ன வரும்னு பார்ப்போம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு ஏழு, இந்த நம்பருக்கு இங்கே சி போர்டுக்கு பவர் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது எப்படின்னா இப்போ ஏ போர்டில் இருக்கிற நம்பரை காமனாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆறு, ஆறுக்கு கீழே ஒன்றுங்களா. இந்த ஆறுக்கும் அதே மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருப்போம், ஒன்றுக்கும் அதே மாதிரி தான். மூணுக்கு இங்கே மேலே எட்டாம் நம்பர் இருக்குன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு சி போர்டு ஏழாம் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாகவே ஏழாம் நம்பர் வச்சுட்டான். அதே மாதிரி தான் ஒன்றுக்கு கிராஸில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, ரெண்டுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா ரெண்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து மேலே ரெண்டு இருக்கும். இப்போ அதுக்கு கீழே மூணாம் நம்பர், இந்த மூணாம் நம்பர் அப்படியே நவுத்தி வைக்கணும். கரெக்டாக அந்த மூணாம் நம்பர் நவுத்தி வச்சுருப்போம். இதனால தான் இந்த பி போர்டில் இருக்கிற ஏழும் மூணும் சி போர்டுக்கு மாற்றி வச்சது. இதை வச்சு தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா மூணு, அதுக்கு மேலே மூணாம் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதே தான் நேற்று சி போர்டு கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து சி போர்டு இன்றைக்கி ஏழு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏழோ ரெண்டோ இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் உங்களுக்கு, இந்த நாலாம் நம்பர் காமனாக வச்சுக்கிட்டோமா அந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான். ஸோ பவர் வச்சுருந்தாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருந்தாலும் சரி, இது கீழே வந்து பார்த்திங்கன்னா அது கீழே ஒன்பது வந்து சி போர்டுக்கு பவரில் வரணும் அல்லது ஒன்பதே வரணும். இந்த பேட்டர்ன் மட்டும் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே கரெக்டாகவே கொண்டு வந்திருப்பான். நேற்று இதை வச்சு தான் சி போர்டுக்கு ஏழு கொடுத்துருந்தான், ஆனால் பி போர்ட்லேயே அந்த ஏழாம் நம்பர் வச்சுக்கிட்டான். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஏழு ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஏழு எடுக்கக்குள்ளே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழு எடுக்கக்குள்ளே இந்த கிராஸ்லேருந்து அந்த நம்பர் அப்படியே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழு கிராஸில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது. ஸோ இது உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள். எடுத்தால் அப்படி எடுப்பான். ஆனால் ஏ போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு நம்பர் பவர் வச்சாலோ அடுத்தது நிறுத்தினாலோ, இப்போ நம்பர் நாலாம் நம்பர் நிறுத்தியிருக்கிறோம். மேலே இருக்கிற ஆறு வந்து இன்றைக்கி ஏ போர்டுக்கு வரணும். ஆனால் இதை வந்து பவரில் கொண்டு வர அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. பவரு அதாவது ஆறு ஒன்று ஏ போர்டு. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரு எடுத்து கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களா? அந்த நாலாம் நம்பர் எடுத்து கொண்டு வந்த காரணம் இங்கே பாருங்கள், ஒரு நாள் தள்ளி ஒன்றுக்கு பவரு ஆறு, இடையில இருக்கிற நாலுக்கு பவரு ஒன்பதுன்னு வந்திருக்கணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருப்போம். அதே தான் இப்போ இந்த நாலாம் நம்பர் எடுத்து அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த ஆறாம் நம்பர் அடுத்த நாள் வந்திருக்கணும், வரல. அதனால இந்த நாலாம் நம்பர் நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துருக்குறோம். அப்போ ஏ போர்டுக்கு இந்த ஆறாம் நம்பர் ஏ போர்டுக்கு வரணும். அதை பவர் வச்சு ஒன்றுன்னு வைக்கலாம் அல்லது ஆறு ஆறு ஒன்று இன்றைக்கி ஏ போர்டு வரணும். அதே மாதிரி பி போர்டுக்கு சேம் பேட்டர்ன் தான். பி போர்டில் பவர் நம்பர் வைக்கிறான்னா இந்த ஒன்பதுக்கு வந்து அப்படியே பவர் நம்பராக கொண்டு வரணும். இந்த ஒன்பது ஆறுங்குள்ள அதை திருப்பி கூட ஒரு சில டைம் கொண்டு வருவோம் ஆறுன்னு. ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக என்ன கொண்டு வரணும் அதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், அப்போ ஏபிக்கு வந்து பதினாலு, ஃபுல் பவர் அறுபத்தொம்போது. சிம்பிள் தாங்க. இப்போ ஏபி நம்பருக்கு நாற்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ஏழுனா மேலே இருக்கிறது அறுபத்தி ஒன்பதுக்கு பதினாலு பத்தொம்போது அல்லது அறுபத்தொம்போது அறுபத்தி நாலு, இதுதான் ஏபிக்கு வரணும். நான் ஆல்ரெடி சி போர்டு நான் மார்க் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா? ஏழு இன்றைக்கி கொண்டு வர சான்ஸ் இருக்குது. இந்த நாலாம் நம்பரை காமனாக நாலாம் நம்பர் வச்சுக்கிட்டோமா, நாலுக்கு மேலே மூணு, மூணுக்கு மேலே மறுபடியும் மூணாம் நம்பர் தான் இருக்குது. அப்போ இந்த ஏழுக்கு அப்படியே கிராஸில் ஏழாம் நம்பர் தான் கொண்டு வரணும். அப்படின்னா நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க என்ன வரும்னு. ஸோ இது ஒரு பேட்டர்ன். சரிங்களா?
அதே மாதிரி நம்ம வழக்கமாக பார்க்குற பேட்டர்ன் தான். இது வந்து ஃபாலோவிங் நம்பராக கூட ட்ரை பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி கிழமை என்னவோ வெள்ளிக்கிழமைங்களா, வெள்ளிக்கிழமை மட்டும் ஃபாலோ பண்ணுறீங்களும் பண்ணி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி வரணும். ஏற்கனவே வந்த பேட்டர்ன் வச்சு தான் நம்ம எப்பயுமே மார்க் பண்ணி காமிப்பேன். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து ஏசி நம்பரு தொண்ணூத்தஞ்சுங்களா, ஏசி சி போர்டில் ஏசி கணக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு பவரில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு வருது. அப்படியே நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுத்து கொண்டு வரணும். ஏ போர்டு மட்டும் பவர் வச்சு நானூற்றி ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுன்னு வச்சுருப்பான். சேம் அதுக்கு அடுத்தது இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு நான் சொல்லியிருந்தேன், அதை கரெக்டாக லீவ் விட்டதுனால நான் விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏசி ஐம்பத்தி ரெண்டு, ஏசி சைபர் ரெண்டுங்களா. இப்போ இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பரு எழுநூற்றி இருபத்தி மூணு. இது அப்படியே ஒரு நம்பர் பி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு அப்படியே எடு ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வந்திருப்போம். இது ஒரு பேட்டர்ன். இது அதே சேம் பேட்டர்னில் தான் வச்சுருக்கிறோம். இதை வச்சு தான் நான் என்ன நினச்சிருந்தேன்னா அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி மூணு இந்த எண்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா. தொடர்ந்து இந்த ரெண்டு வாரமும் கொடுத்துருந்தேன். ஆனால் மூணாவது வாரம் பாருங்கள், அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த ரெண்டு வாரமும் கொடுத்துருந்தேன். மூணாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பேட்டர்னை வேறு பேட்டர்ன் மாற்றி எடுத்ததுனால மிஸ் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அந்த ஃபோர் டிக்குள்ளே அந்த நாலு நம்பர் இருக்கும் பாருங்கள், மூணு நம்பர், அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்கிற மாதிரி ஏபிசிக்கு நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலு ப்ளே பண்ணினா ஏசி நம்ம அழகாக எடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொண்டு வரதுனால நான் ஃபாலோவிங் நம்பராக அதை சொல்கிறேன். எழுநூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படியே நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் ரெண்டு நம்பர் டபுள்ஸ் ஆகிறதுனால நம்ம டைரக்ஷன் எந்த டைரக்ஷன் வச்சாலுமே ஒரே இதுதான், சரிங்களா. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி ஏபிசி எண்பத்தாறு அறுபத்தி எட்டு எண்பத்தி எட்டு இருக்கிற மாதிரி ஏபிபிசிஎஸ்சி கொண்டு வரலாம். ஒரு வேளை வரலைன்னா அடுத்த வாரம் கொண்டு வருவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த நம்பரு அப்படி தான் கொண்டு வந்திருந்தோம். ஸோ இது ஒரு பேட்டர்ன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஆறு வரதுனால திருப்பி அறுபத்தி எட்டுங்கிற நம்பரும் ஒரு நம்பரை எடுத்துக்குவோம், ஓகேங்களா, டபுள்ஸில். ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபியில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தாறு அறுபத்தி எட்டு பதினாலு பத்தொம்போது அறுபத்தி நாலு அறுபத்தொம்போது டோட்டலாக ஆறு நம்பர். பிசியில் அறுபத்தி எட்டு, ஏன்னா வீக்லி செட்டில் மார்க் பண்ண பார்த்தீங்களா அந்த பேட்டர்ன் பிரகாரம் எண்பத்தாறு அறுபத்தெட்டு பிசியில் நான் கொடுத்துருக்குறேன் அறுபத்தெட்டுன்னு நாற்பத்தேழு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு. ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழு அறுபத்தி ஏழு என்னோடய கணிப்புக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டு எண்பத்தெட்டு ஒரு சப்போர்ட்டுக்கு ஏசியில். ஏ போர்டு ஒன்று, சி போர்டு ஏழு வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? த்ரீ டிஜிட்டில் ரெண்டு பேட்டர்னுமே எடுத்தால் இந்த நம்பர் வருது. டோட்டலாக ஆறு நம்பர் நூற்றி நாற்பத்தேழு, நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதான் எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்த பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் வருது. அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி எட்டு, அது திருப்பி அறுநூற்றி எண்பத்தி எட்டு, ஏன்னா ஏ போர்டு ஆறு வரதுனால. அதே மாதிரி முந்நூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதுதான் வீக்லி சார்ட்டில் பார்த்த நம்பரும். இதே ரெண்டையும் மேட்ச் பண்ணால் ஆறு நம்பர் வருது. இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.